அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கான கடைசி டெட்லைன் உஷார், மீண்டும் எச்சரித்த உள்துறை அமைச்சகம். உடனே சரி செய்யாதவர்கள் சரி செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் ஊருக்கு பணம் அனுப்ப முடியாது, இக்காமா ரினிவல் செய்ய முடியாது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திக்கு பிறந்த குவைத்தி அல்லாத குழந்தைகளுக்கான மிக முக்கிய தகவலை வெளியிட்ட த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து குவைத்தில் திருமணம் செய்வதற்கான திருமண வயது என்ன, இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் ஏறக்குறைய இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பயோமெட்ரிக் ஸ்கேன் ப்ராசஸை எடுத்து முடித்துள்ளதாக குற்றவியல் சான்றுகளுக்கான பொதுத்துறையின் இயக்குநர் ஜெனரல் ஈதல் ஒவியான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் பயோமெட்ரிக் ஸ்கேன் முடித்துள்ளார்கள். இன்னமும் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு சதவீதம் குவைத்திகள் பயோமெட்ரிக் ஸ்கேன் ப்ராசஸை முடிக்கவில்லை. அதுபோல இருபத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வெளிநாட்டவர்கள் இன்னமும் பயோமெட்ரிக் ஸ்கேன் முடிக்கவில்லை. குவைத்திகளுக்கான பயோமெட்ரிக் எடுக்க கடைசி டெட்லைன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை. அதுபோல வெளிநாட்டவர்களுக்கான டெட்லைன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி வரை என ஏற்கனவே குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த டெட்லைனுக்கு பிறகும் யாராவது பயோமெட்ரிக் ஸ்கேன் முடிக்காமல் இருந்தால் அவர்களின் அனைத்து டிரான்சாக்ஷன்களும் நிறுத்தப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா இக்கமாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இக்கமா ரெனிவல், டிரைவிங் லைசன்ஸ் ரெனிவல், ஊருக்கு பணம் அனுப்புவது உட்பட எதையும் செய்ய முடியாது என உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க உடனே இந்த பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். டைம் இருக்கு டைம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. கடைசி நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கிடைக்காமல் போயிடும். அதனால உடனே முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த தகவல், நேற்று நம்ம சேனல்ல ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். அதாவது குவைத்தில் உள்ள தந்தையின் அனுமதி இல்லாமல் குழந்தைகள் குவைத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடாது என்று. அதாவது இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா நான் Kuwaiti children of Kuwaiti fathers only, அதாவது குவைத்திகளுக்கு பிறந்த குவைத்தி அல்லாத குழந்தைகளுக்கு மட்டுமே. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு குவைத்திக்கும் வெளிநாட்டு பெண்ணுக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும் என உள்துறை அமைச்சகம் இப்போ விளக்கம் அளித்துள்ளது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்தி ஆண்கள் அதிக அளவில் வெளிநாட்டு பெண்களை மணந்து கொள்வது அதிகம். இதுவே குவைத்தி பெண்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஆண்களை மணந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கம்மி. The Public Authority for Civil Information புள்ளி விவரம்படி வெறும் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது குவைத்தி பெண்களே வெளிநாட்டு ஆண்களை மணந்துள்ளார்கள். அதுபோல குவைத்தில் ஆண்களுக்கான திருமண வயது பார்த்தீங்கன்னா பதினேழு, பெண்களுக்கான திருமண வயது பதினைந்து. அதாவது குவைத்திகளுக்கு மட்டும். இதுவே இந்தியர்கள் குவைத்தில் கல்யாணம் பண்ணணும்னா பெண்கள் வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கணும், ஆண்கள் வயது இருபத்தி ஒரு வயதுக்கு மேலே இருக்கணும். இதுதாங்க இந்தியர்களுக்கான லீகல் ஏஜ். இதுவே இலங்கை நாட்டவர்களாக இருந்தால் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருவருக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி ஏழு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
திருச்சி டு குவைத் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் இரநூத்தி எழுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.